நீ சாப்பிட்டியா கண்மணி? சாப்பிட்டேங்க. அப்புறம் தூங்க வேண்டியதானே, எதுக்கு எனக்காக வெயிட் பண்ணி கண் முழிச்சிட்டு இருக்க? இல்லைங்க, நீங்க நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியாம நான் எப்படிங்க தூங்க முடியும்? நிஜமாவே நீ தூங்காம இருக்கிறதுக்கு இதான் காரணமா கண்மணி? செய்யாத தப்புக்கு ஆளாளுக்கு என்ன தண்டிச்சா நான் எப்படி கண் கலங்காம இருக்கிறது? இனியன் தொலைஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்றாங்க. என்னால அதை ஏத்துக்கவே முடியலங்க. இந்த வீட்டுல யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கிற வருத்தம் தாங்க. நான் தான் உன்னை புரிஞ்சுக்கிறேனே. உன் மேல யார் தப்பு சொன்னாலும் அதுல உண்மை இருக்காதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்ல. உனக்காக நான் பேசல, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? வாங்க சம்பந்தி வாங்க, எல்லாத்தையும் இங்க வைங்க. நாங்க தீபாவளி சீரோட வந்திருக்கோம். உங்க இவங்கள தலை தீபாவளிக்கு எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்கன்னு கேட்கறதுக்காக தான் வந்தோம். இருபத்தி ஏழு சீர் வச்சிருக்கோம்மா. இப்படி யார் வச்சு நாங்க பார்த்ததே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்கம்மா வாங்க சித்தி. என்ன நீங்க திடீர்னு வந்திருக்கீங்க? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தலை தீபாவளி, அவங்கள வீட்டுக்கு கூப்பிடுறதுக்காக வந்திருக்கோம். கையில என்னது அது? அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தீபாவளி சீரு. என்ன அவமானப்படுத்துறதுக்குன்னே இங்க வந்திருக்கீங்களா? இப்பதான் கார்த்திக்குக்கும் பவித்ராக்கும் கல்யாணம் ஆச்சு. அவங்க எங்க வீட்டுக்கு பண்ண மரியாதை என்ன, நீங்க பண்ணிருக்க மரியாதை என்ன? நாங்க எவ்வளவு பெரிய இடம்ங்கிறதே உங்களுக்கு முதல்ல தெரியல. சீர்வரிசைனா முறையா எவ்வளவு தட்டு வைக்கணும்னு உனக்கு தெரியல. சீர்வரிசைய எப்பயுமே ஒத்த படையில தான் வைக்கணும்னு கூடவா தெரியாது உனக்கு? யார் யாருக்கு சம்பந்தி? உன்னை சம்பந்தின்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. நீ எடுத்துட்டு வந்திருக்கே தட்டு, அதோட சேர்த்து உன் பொண்ணையும் கூட்டிட்டு போ. என் பேரனை உன் வீட்டுக்கு என்னால அனுப்பி வைக்க முடியாது. இந்த அவமானம் உனக்கு தேவையா கண்மணி? உன் கண் எதிர்க்க பாட்டி உங்க அம்மாவை எப்படி அவமானப்படுத்துறாங்க, அதை உன்னால தடுக்க முடிஞ்சுதா? அன்பு சும்மா உன்னை ஆறுதல் படுத்துற மாதிரி நடிச்சாரு, அது உண்மை இல்ல. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு கண்மணி. இந்த வீட்டுல ஒருத்தருக்காவது உன்னை பிடிச்சிருக்கா? எல்லாருமே உன்னை திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை எல்லாத்தையும் தாங்கிட்டு நீ எப்படிதான் அந்த வீட்டுல இருக்கியோ?